இந்த நாள் நமக்கு இப்படி போகும்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்கூட பார்க்கவே இல்லை கைஸ். காலையில் எழுந்திரிச்சு நம்ம டெலிவரி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த காஃபி கடைக்கு வந்து டெலிவரி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அதை முடிச்சுட்டு அடுத்த கடைக்கு டெலிவரி எடுக்க போகலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்காக உள்ளே போயிட்டோம். உள்ள ஆள் கொச்ச கொச்ச நின்றுட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதையும் நான் டெலிவரி பண்ணிட்டேன். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கேஎஃப்சிலேருந்து வந்தது. அங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் அள்ளு விட்டுருச்சு. இருந்தாலும் ஒரு வழியாக அதை நான் வாங்கிட்டு கஸ்டமருக்காக கொண்டு போய் நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வேறு ஆர்டர் ஏதோ வருதான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே மூவ் பண்ணி தெரு தெருவாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு காஃபி ஷாப்லேருந்து நமக்கு வந்துச்சு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபியும் கஸ்டமரோட சீஸ் கேக் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா கஸ்டமரோட சீஸ் கேக்கு பீஸ் கேக் ஆயிடுச்சு, தெரியாமல் கீழே விழுந்துருச்சு. இதுக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் சொந்த காசை போட்டு கஸ்டமருக்கு அந்த சீஸ் கேக்கை வாங்கி நான் கொடுத்தேன். அந்த கடைக்காரர் எனக்கு ஒரு காஃபியும் ஃப்ரீயாக கொடுத்தாரு. அதை குடிச்சிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு.
வேறு வழி கிடையாது, இது எடுத்து சாப்பிடணும்.
பச்சை காஃபி கொட்டையில் அரைச்சி ஐஸ் போட்டு கொடுத்தாங்க. வித்தியாசமாக நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். வேற எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த சோகத்தோடய அடுத்த டெலிவரி பண்ணலான்னு சொல்லிட்டு சப்வேக்கு வந்தேன். அவங்க கொஞ்ச நேரம் ஆகும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டிக்கு வந்து அந்த சீஸ் கேக்கை பார்க்கலான்னு பார்த்தா கொல கொலன்னு ஏதோ அடிச்சு குழப்பி வச்சிருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இருந்தாலும் இது நம்ம தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு தான் பார்ப்போமே, நம்ம ஒரு தெளிவாக இருந்தால் சாப்பிட மாட்டோம், இப்பயாவது வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். தவறுதலாக வாங்கி சாப்பிட்டாச்சு. அதை சாப்பிட்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. நான் அடுத்த வாட்டி இந்த கேக் சீஸ் கேக்கு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டேன். எனிவே, ஸோ அடுத்த vlog நம்ம பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.